அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நாள். கிருத்திகையோடு சஷ்டியும் சேர்ந்து வந்திருப்பதினால முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு மிகவும் ஒரு சிறந்த நாள். ஒரு பொழுது இருக்க முடியாதவர்கள், வீட்டில் பூஜை பண்ண முடியாதவர்கள் மாலை நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்வதனால அங்காரக தோஷம் என்பது நீங்கி, திருமணத்தடை என்பது நீங்கி, திருமணம் விரைவாக நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். அதாவது உடல் உபாதைகள், நோய், பொதுவாக சொல்லப்போனால் நோய், அந்த நோய் எல்லாம் முருகப்பெருமான் வழிபாட்டினால் தீரும். அடுத்து வீடு இல்லாதவர்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு அவர்களுக்கு வீட்டையும் சொந்த நிலத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். வீடு இருக்குது, பழைய சொத்து இருக்குது, எல்லாமே பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு அந்த பிரச்சனையில் இருந்து வெளியில் வரச் செய்யும். நாகதோஷங்கள் இருப்பவர்களுக்கு நாகதோஷத்தில் இருந்து விமுக்தி என்பது ஏற்பட்டு அந்த தோஷம் இல்லாமல் செய்யும். தோல் வியாதிகள் இருப்பவர்களுக்கு முருகப்பெருமானினுடைய வழிபாடு தோல் நோயை போக்குவதாக இருக்கும். அடுத்து ஒவ்வொரு வீடியோலையும் நாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டால், கணவன் மனைவி. கணவன் மனைவி திருமணம் ஆன பிறகு கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா அந்த காலம் அப்படின்றது புரியாத ஒரு காலமாக இருக்கும். அதற்கு பிறகு நிறைய புரிதல்கள் என்பது ஏற்படும். கணவன் மனைவியாக பிரியலாமே தவிர தாய் தந்தையர்களாக பிரியக்கூடாது அப்படின்ற ஒரு செய்தி தான் உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அது என்னங்க கணவன் மனைவி தாய் தந்தையர்கள் அப்படின்னு கேட்டால், கணவன் மனைவி இவர்கள் பிரியணுமா அப்படின்னு கேட்டால் பிரியணும்னு நான் சொல்லலை, பிரியக்கூடாது யாருமே. ஒன்ஸ் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்லபடியாக வாழணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த கணவன் மனைவி தாய் தந்தையர்களாக மாற்றப்படுகின்றார்கள், அவ்வளவுதானே. அப்போ அவர்கள் பிரிந்தால் அந்த குழந்தையினுடைய நிலைமை என்ன? இவர்களுடைய அந்த யூகோவால், அந்த ஈகோ அப்படின்ற ஒரு பிரச்சனையினால் இந்த குழந்தையினுடைய நிலைமைகள் என்ன ஆகிறது? அதனால் அந்த குழந்தைகளை யோசனை பண்ணி நாம் பொறுத்து இருக்கணும். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் நாங்கள் இண்டிவிஜுவலாக இருப்போம், எங்களுடைய தனித்தன்மையை நாங்கள் வெளியில் காட்டுவோம் அப்படின்ற மாதிரியான பல பேச்சுக்களெல்லாம் நமக்கு வருது. எது எப்படியாக இருந்தாலும் நமக்கு பொறுமை, சகிப்புத்தன்மை, அந்த குழந்தையை நல்லபடியாக வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கணும். பொறுமையாக இருந்து கடவுளை நம்பினா எல்லா நிலைமைகளும் சரியாகும். அப்படியும் பொறுமை இழந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அது அவரவர்களினுடைய விருப்பம். சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுக்காக நாம் பொறுத்திருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். இன்றைய தினம் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று அங்கு முருகப்பெருமானுக்கு ஒரு அர்ச்சனையை செய்துக்கோங்க. மலர்கள், அதாவது சிகப்பு மலர்கள், அது குசுமப்பிரியா, மந்தார குசுமம், அதாவது செம்பருத்தி மலர்களாக இருந்தாலும் ரோஜா மலர்களாக இருந்தாலும் அல்லது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் வாங்கி முருகப்பெருமானுக்கு கொடுத்துட்டு கோவிலில் மாவிளக்கு தீபம் 2 ஏற்றுங்க. அதாவது அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அதில் கொஞ்சம் வெல்லம் கலந்து 2 தீபங்களை தயார் பண்ணி நெய் விட்டு தீபத்தை கோவிலில் ஏற்றுங்க. ஏற்றிட்டு முடிந்தால் கந்த சஷ்டி கவச்சம் அல்லது கந்த குரு கவச்சம் இவற்றை படிக்கலாம். கந்த சஷ்டி கவச்சம் ரொம்ப அற்புதமானது, அதை படிக்கலாம். கோவிலிலேயே சற்று அமர்ந்து நாம் படிச்சுட்டு முருகப்பெருமானை வலம் அர்ச்சனை பண்ணிட்டு இந்த தீபத்தை ஏற்றிட்டு வீட்டுக்கு வரலாம். இந்த தீபம் எங்களால் ஏற்ற முடியாது, கோவிலுக்கு போக முடியாது, கோவில் கிடையாது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் மாதா மாதம் நான் ஒவ்வொரு மாதமும் சொல்கிறேன், இந்த கிருத்திகை அன்று மாவிளக்கு தீபத்தை வீட்டிலேயே நாம் ஏற்றினோம் அப்படின்னா வீடு நிம்மதியாக சுபிக்ஷமாக, கணவன் மனைவிக்கிடையே சண்டை என்பது இருக்காது, நோய்கள் என்பது இருக்காது, வருமான பற்றாக்குறை என்பது இருக்காது. இந்த தீபம் நம்மை அப்படி காப்பாற்றும். இந்த அரிசியோடு வெல்லம் கலந்து தயார் பண்ணுகின்ற அந்த தீபம் நிம்மதியை நமக்கு கொடுக்குமாம். அதில் நெய்விட்டு நாம் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு நாம் வைக்கும்போது அந்த தீபத்தின் மூலமாக அந்த வீடு சாந்தமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக இருக்குமாம். இத்தனையும் ஒரே தீபத்தில் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் ஏற்றினவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அந்த பலாபலன்கள் என்பது தெரியும். அதனால் ஏற்றி பார்க்கணும், பொறுமையோடு இருக்கணும். நிச்சயமாக நமக்கே மாற்றம் என்பது தெரியும். இத்தனை நாள்கள் நம் வீடு இருந்த அந்த நிலை என்ன, இப்பொழுது எல்லாருமே ஒரு மனசாந்தியோடு நாம் இருக்கிறோமே, அதற்கான காரணம் இதுவாகத்தான் இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் என்பது ஏற்படும். அந்த வெல்லமும் அரிசியும் கலந்த தீபம் அவ்வளவு குளிர்ச்சியை ஏற்படுத்துமாம் வீட்டிற்கு. அதனால் அந்த தீபத்தை நீங்கள் கோவிலில் ஏற்றுங்க, முடியாதவர்கள் வீட்டில் ஏற்றுங்க. தானாக மலை ஏறட்டும். மலை ஏறிய பிறகு அந்த தீபம் ரொம்ப அருமையான ஒரு அதாவது அதனுடைய தன்மை அருமையாக இருக்கும். அதனால் வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைங்கன்னு சொல்லுகின்றவர்கள் கோமாதாவிற்கு வந்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையான தீபம். அதனால் வந்து இதை இன்றைய தினம் ஏற்றுங்க. அடுத்து முருகப்பெருமானுக்கு ஒரு அற்புதமான ஸ்லோகம் இருக்குது. இதற்கு முன்பு பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். பிரக்ஞா விவர்தன கார்த்திகேய ஸ்தவம் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அருமையான ஸ்லோகம். 4 வரிகள் தான் நம்ம சேனல்லையே இருக்குது. இதை வந்து தினம்தோறும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லி வந்தால் படிக்கின்ற குழந்தைகள் மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நடத்துகின்றவர்களுக்கும் அந்த தெளிவு, புத்தி கூர்மை, அறிவு என்பது பிரகாசிக்குமாம். பிரக்ஞா விவர்தன கார்த்திகேய ஸ்தவம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான அந்த ஸ்லோகம். முடிந்தால் அதை வந்து படிங்க. உங்கள் குழந்தைகள் கிட்ட படிக்க சொல்லுங்கள். இந்த காலகட்டம் எல்லாருக்கும் வந்து எக்ஸாம்ஸ் நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால் காலை நேரத்தில் எழுந்து அவர்கள்கிட்ட இந்த ஸ்லோகத்தை வந்து படிக்க சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கள் பசங்க எக்ஸாம் எழுதுகிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 4 லைன் அதை வந்து அவர்களை வந்து படிக்க சொல்லிட்டு அதற்கு பிறகு வந்து அவர்களுடைய படிப்பை வந்து அவர்கள் படிக்க ஆரம்பம் செய்யட்டும். ரொம்ப அற்புதமானது அந்த பிரக்ஞா விவர்தன கார்த்திகேய ஸ்தவம். இப்போ வந்து பசங்கன்னு சொல்லும்போது காலையில் எழுந்து அவங்க குளிச்சுட்டு படிக்கணுமா அப்படிலாம் சந்தேகம் வரும். அவங்க காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு கை கால்களெல்லாம் அலம்பிட்டு, எப்பொழுதுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் காலை 4 மணிக்கு எழுந்து படிக்கக்கூடியவர்கள் அப்படியே எழுந்து படிக்கக்கூடாது. மூஞ்சி கை கால்களெல்லாம் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் விபூதியை வந்து நெற்றியில் இட்டுக்கொண்டு படிப்பதின் மூலமாக இந்த கான்சன்ட்ரேஷன், ஏகாகிரதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்றது வந்து இருக்கும். இல்லைன்னா தூக்க தூக்கமாக தூக்க தூக்கமாக வரும். அப்படி அவங்க செய்து முடிச்சுட்டு அந்த திருநீற்று ஸ்நானம்னு சொல்லுவாங்க. திருநீர் வச்ச பிறகு திருநீற்று ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு இந்த ஸ்லோகத்தை வந்து படிக்க சொல்லிவிட்டு அவர்களுடைய படிப்பை வந்து படிக்க சொல்லுங்கள். நிச்சயமாக அவங்க வந்து வெற்றி அடைவாங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க.